வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 பிப்ரவரி 13 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்கே நிலை கொண்டிருந்த காற்று சுழற்சி, அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்த நிலையில இனிமேல் இதற்கு மேல் மேற்கு நோக்கி நகராமல் மீண்டும் கிழக்கு நோக்கி திரும்ப இருக்கிறது. அதாவது இன்று எதிர்பார்க்கப்பட்ட தென்கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் எதிர்பார்க்கப்பட்ட நனைக்கும் மழை, லேசான மழை ஒரு சில இடங்கள்ல எதிர்பார்த்தது தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் மட்டும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதி டெல்டாவிலும் இருக்கும் தூறல். ஒரு காலை 10-11 மணிக்கு ஒரு சில இடங்கள்ல தூறல் காணப்படும். இப்பொழுது கூட ஒரு சில இடங்கள்ல மேகங்கள் உருவாகி கொண்டுதான் இருக்கு. திருத்துறைப்பூண்டிக்கும் தெற்கே உள்ள திருவாரூர் மாவட்ட பகுதிகளிலையும், தலைஞாயிற்கு தெற்கே உள்ள நாகப்பட்டினம் மாவட்ட பகுதிகளிலையும் ஒரு சில இடங்கள்ல மேகமூட்டங்கள் காணப்படுகிறது, தூறல் காணப்படுகிறது. சில இடங்கள்ல நேற்றே தூறல் வந்தது. என் மீது கூட 2-3 தூறல்கள் எல்லாம் விழுந்தது. நேற்றைக்கு மாலை 6 மணி அளவிலெல்லாம் தூறல் காணப்பட்டது. இந்த தூறல், இந்த மிரட்டல், இந்த நனைக்கும் மழை இன்றைக்கு மதியத்தோடு நிறைவடைகிறது. இந்த டெல்டாவிற்கும் இந்த தென்கடலோரத்திற்கும் கொஞ்சம் தூத்துக்குடி மாவட்டம் தெற்கு பகுதி, அந்த திருச்செந்தூருக்கு தெற்கே உள்ள பகுதிகளும் திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் கொஞ்சம் மழை வானிலை தெரியுது. காலையில திசையன் விலை, மேலும் மணப்பாடு இந்த பகுதிகளில் மழை வானிலை தெரிகிறது. சாத்தான்குளம் இதெல்லாம் இன்றைக்கு காலையில ஒரு 8, 9, 11 மணிக்குள்ளர கொஞ்சம் மழை வானிலை தெரிகிறது. லேசான மிதமான மழை கூட கொடுக்கலாம். திசையன் விலையை மையமாக வைத்துன்னு வச்சுக்கலாம். திசையன் விலை உவரி, அதன் ஒட்டி உள்ள திருச்செந்தூருக்கு தெற்கே உள்ள பகுதிகள், மணப்பாடு, மேலும் சாத்தான்குளத்திற்கு தெற்கே உள்ள பகுதிகள் சொல்லலாம். இங்க மழை வாய்ப்பு தெரிகிறது. ராதாபுரம் வரைக்கும் கூட, ராதாபுரம் ஒன்றியது கூட அது தெரிகிறது. பெருசா இருக்காது, லேசா மிதமா இருக்கலாம். இதோட இன்றைக்கு மதியத்தோட இந்த நம்ம இந்த 13ஆம் தேதி எதிர்பார்க்கப்பட்ட வானிலை நிறைவடைகிறது. அடுத்த மழை 20ஆம் தேதி தான். அதாவது இந்த காற்று சுழற்சி மேற்கு வந்தது கிழக்கு நோக்கி திரும்ப அடுத்ததாக இன்னொன்னு வருதுன்னு சொன்னோமா இல்லையா, 20ஆம் தேதி. அதுவும் 18ஆம் தேதி, 18, 19, 20 தேதிகள் வரக்கூடியதும் ஒன்றிணைந்து மீண்டும் கிழக்கு நோக்கி கொஞ்சம் வரும். ஆனால் அது முழுமையாக உடனடியாக வந்து விடாமல் ஒரு வளிமண்டல சுழற்சியாக, கீழடுக்கு சுழற்சியாக நீடித்துக் கொண்டிருந்து 21ஆம் தேதியிலிருந்து மீண்டும் மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. மீண்டும்னா ஏற்கனவே ராதாபுர பகுதிகளை தூத்துக்குடி மாவட்டத்தோட திருச்செந்தூருக்கு தெற்கே உள்ள பகுதி மட்டும் மீண்டும்னு சொல்லலாம். அங்க மட்டும் பாக்கியெல்லாம் மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது என்றுதான் சொல்லணும். வரக்கூடிய 20ஆம் தேதி இரவில் இருந்து அந்த மழை வானிலை அமையும். 20ஆம் தேதியிலிருந்து மேகமூட்டம்லாம் கடுமையாகிடும் இலங்கைக்கும். இப்ப இலங்கைக்கு கூட மழைப்பொழிவு தெற்கு இலங்கையில நாம சொன்னது போல நேற்றைக்கே கொடுக்க தொடங்கியது. தென் இலங்கை அனுராதபுரத்திற்கு தெற்கே, யாழ்ப்பாணத்திற்கும் நேற்று இரவு மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம். காங்கேசன் துறை, மேலும் முல்லைத்தீவு போன்ற பகுதிகளுக்கும். ஆனால் அது பெரிதாக அமைந்திருக்காது. இன்றைக்கும் நாளைக்கும், அதாவது 13, 14 ரெண்டு நாளும், இன்றைக்கு தெற்கு அரைப்பகுதி, நாளை தெற்கு கால் பகுதி இலங்கையில மழை இருக்கும், அவ்வளவுதான். அதற்கு பிறகு 20ஆம் தேதி மழைப்பொழிவு இலங்கையில தொடக்கம். 20ஆம் தேதி இரவிலிருந்து தமிழ்நாட்டின் கரையோர மாவட்டங்களுக்கு முதல்ல தொடக்கம். 21ஆம் தேதி படிப்படியா அனைத்து மாவட்டங்களுக்கும் தொடக்கம். அது வளிமண்டல சுழற்சியாக, கீழடுக்கு சுழற்சியாக இருந்து 20, 21ஆம் தேதி தொடங்குவது அடுத்த நிகழ்வோட இணைந்து தீவிரமடைந்து 28ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டின் கரையை ஒட்டியோ இலங்கை கரையை ஒட்டியோ, அதாவது 4-5 வாய்ப்புகளாக அறிவிக்கலாம். ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாதிரிகளும் ஏஐ மாதிரி மியான்மர் நோக்கி போட்டிருக்காங்க. மியான்மர் நோக்கி போக வாய்ப்பில்லைன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அங்க உயரழுத்தமும் இருக்கு. வங்கதேசம் நோக்கியும் போக வாய்ப்பில்லை, ஆந்திர பிரதேசம் நோக்கி போகவும் வாய்ப்பில்லை. அங்கே போனாலும் செயலிழந்து திரும்பணும்னு சொல்லியிருக்கிறோம். ஆகவே இது எப்படியோ முட்டி மோதி தமிழ்நாட்டின் கரையிலே அருகிலேயே நீடித்து கொண்டிருந்து பிறகு இலங்கையோட கரை தரை மற்றும் தமிழ்நாட்டின் கரையை ஒட்டிய பகுதி வழியாக அரபிக்கடல் நோக்கி குமரிக்கடல் வழியாகவோ அல்லது சற்று வலுவாக இருந்தால் தென் தமிழ்நாடு வழியாகவோ அல்லது மத்திய தமிழ்நாடு வழியாகவோ, வலுவாக இருந்தால் வடகடலோரம் வழியாகவோ, ஆனால் வடகடலோரம் நுழைந்தால் செயல் இழக்கும். செயலிழந்து தெற்கு நோக்கி திரும்பி மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், குமரிக்கடல் வழியாகத்தான் மேற்கு நோக்கி நகரணும். அப்படி நகர்வதற்கு எடுத்துக்கொள்ளும் காலம் 28ஆம் தேதி வரை. ஆக 20ஆம் தேதி தொடங்கும் மழை 28ஆம் தேதி வரைக்கும், 28ஆம் தேதி வரைக்கும் 8 நாளும் பெய்யாது. நல்லா புரிஞ்சுக்கிங்க, 8 நாள் மழை இல்லை, 8 நாள் மழை வானிலை. 8 நாளும் பெய்து கொண்டே இருக்காது. இருக்கும் இடத்தை பொறுத்து, செட்டிங்கை பொறுத்து, அது எந்த இடத்துல இருக்கோ அப்போ சுழலும் பொழுது எப்படி காற்றை எடுக்கிறது, கிழக்கு காற்று, வடகிழக்கு காற்று, வடக்கு காற்று, இவையெல்லாம் எங்கே சந்திப்பை ஏற்படுத்துகிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவி கொஞ்சம் வருது, நல்லாவே வருது, வலுவாவே வருது. ஆனால் அதற்கு சமமான ஒரு குளிர்விக்கும் அமைப்பு, சாதக அமைப்பு எங்கே இருக்கிறதோ அந்த இடத்துல கனமழை பொழிவை கொடுக்கும். ஆகவே எந்த மாவட்டங்களுக்கு எந்த இடத்துல மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதெல்லாம் வரக்கூடிய நாட்களை தான் தெரிவிக்க முடியும். இன்றைக்கு தேதி 13. ஏனென்றால் இப்படி பிப்ரவரி மாதத்துல இதுவரைக்கும் என்னுடைய அனுபவத்துல, இதுவரைக்கும் என்னுடைய வானிலை அறிக்கையில இப்படி ஒரு பிப்ரவரி மாத இறுதி வார மழை நிகழ்வு என்று நான் பதிவிட்டதே இல்லை. ஆகவே நமக்கும் அது பாடம் சொல்லிக் கொடுக்கத்தான் வருகிறது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாடம் சொல்லிக் கொடுத்தாலும் அது அதனை பற்றிய கணிப்பின் அடிப்படையில அது வடக்கு நோக்கி சென்றாலும் செயலிழக்கும். வடக்கு நோக்கி செல்ல வாய்ப்பில்லை, வெப்பம் குறைந்திருக்கிறது, கடல் வெப்பம், உயரழுத்தம் இருக்கிறது. எந்த அளவிற்கு வடக்கே போனாலும் அது அப்படியே தெற்கு தென்மேற்கு நோக்கி திரும்பி தமிழ்நாடை ஒட்டித்தான் அது மேற்கு நோக்கி தென்மேற்கு நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதனால இந்த நிகழ்வு நடைபெற்று இந்த நகர்வு விடைபெறுவதற்கு, இந்த மழை வானிலை விடைபெறுவதற்கு 8 நாள் எடுத்துக்கொள்ளும். இதுல என்னவென்றால் அறுவடைக்கு அச்சுறுத்தல், அறுவடைக்கு நனைக்கும் மழை முதல் கனமழை வரை இருக்கும் ஆங்காங்கே. எந்த ஊருக்கு எப்படிப்பட்ட மழை என்பதெல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல உறுதிப்படுத்தலாம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், டெல்டா மாவட்டங்களுக்கு மிக நெருக்கமாக அமைந்து டெல்டா மாவட்டங்களுக்கு கொஞ்சம் மழைப்பொழிவை வலுவாக கொடுக்கலாம், கொடுக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. குறிப்பாக வேதாரண்யம் பகுதிக்கும், அதாவது திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களுக்கும், மயிலாடுதுறை, காரைக்காலுக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதன் காரணமாக 19ஆம் தேதிக்குள் முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்து விடுங்கள். 20ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை மழை வானிலை இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இதை நான் எதற்கு உள்ளே மழை என்று உறுதிப்படுத்த முடியவில்லை என்றால், உறுதிப்படுத்தினால் உறுதியாக வர வேண்டும். அறிவித்து பல நிகழ்வுகள், இதற்கு முன் வந்த நிகழ்வுகள் சற்று பின்வாங்கி சென்றது. அதேபோல் இதுவும் அமைந்தால் சற்று விரக்தி அடைவீர்கள். ஏதேனும் ஒரு விவசாய பணியை தொடங்கி மழை இல்லை என்று ஆதங்கப்படுவீர். மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் உள் மாவட்ட மக்கள். ஆகவே மழை எப்படி அமையும் என்பதை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். ஆனால் கண்டிப்பாக நிகழ்வு நெருங்கி வரும், கடந்து செல்லும். தெற்கு வழியாக கடந்து செல்லுமா, மத்திய மாவட்டங்கள் வழியாக கடந்து செல்லுமா, அல்லது செயலிழந்து குமரிக்கடல் வழியாக, அதாவது மன்னார் வளைகுடா பாக்ஜலசிந்தி வழியாக நகருமா என்பதுதான் ஆய்வில் இருக்கிறது. எது எப்படியோ நிகழ்வு எங்கும் செல்லாது. தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி ஒரு வாரம் நீடிக்கும். இதன் காரணமாக குழப்ப வானிலை, மழை வானிலை, மிதமான வானிலை, மிதமான மழை வானிலை, சற்று கனமழை, கனமழை, மிக கனமழை என்று ஆங்காங்கே கொடுக்கும். எங்கே எப்படி என்பதை இணைந்திருந்து அறிந்திருந்து புரிந்து செயல்பட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதனை தொடர்ந்து மார்ச் ஏப்ரல் வானிலை எப்படி இருக்கும் என்பதை ஒரு அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருந்து அறிந்து புரிந்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது மார்ச், ஏப்ரல், மே கோடை மழை எப்படி இருக்கும், கோடை வெயில் எப்படி இருக்கும், கோடை வானிலை எப்படி இருக்கும் என்பதை பதியவிட விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.